மனம்ங்கிறது என்னதுன்னா உங்களுடைய வினையினுடைய வேலைக்காரன். நீங்க எவ்வளவு வினைகள் செய்தீங்களோ அந்த வினைகள் எல்லாம் செயல்படுத்துறது யாருன்னா உயிர் சக்தி இங்க ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குது. வினை வந்து அதாவது திருடிட்டு போய் வினைக்கு வேலை செய்யுது. உங்க சக்தி உருவாகிட்டே இருக்குது, உயிர் வந்து ஆற்றலை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அந்த உயிர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் அவ்வளோத்தையும் நாம செய்த வினை வந்து மனம்ங்கிறது புடுங்கி ஆக்ட் பண்ணி நாம என்ன செய்யணும், நம்மகிட்ட இருந்து திருடக்கூடிய இந்த மனதை, உயிர் ஆற்றலை திருடக்கூடிய இந்த மனதை விரட்டணும். நம்ம பொருள் நம்ம சொத்தெல்லாம் அவன் திருடிட்டு போறான். அவனை விரட்டிட்டோம்னா நம்ம சொத்தை நம்ம காப்பாற்றலாம். அப்ப அந்த மனமாகிய அசுரனை கொல்வதுதான், அடக்கிறது தான், ஒழிக்கிறது தான் நாம செய்யக்கூடிய thavam. இந்த மனம் எப்படி வந்ததுன்னா நம்ம செய்த வினையினுடைய தன்மைக்கு தகுந்தபடி ஆக்ட் பண்ணும். உயிர் அது பாட்டு அதனுடைய செயல் பண்ணிக்கிட்டே இருக்கும், சக்தி உதயமாயிட்டே இருக்கும். ஆனா நமக்கு வாழ தெரியல, மனம் புடுங்கி நம்மளை இழுத்துக்கிட்டு போகுது வினைக்கு தகுந்தபடி. அதுல இருந்து மீட்டு எடுத்து உயிர் ஆற்றலை பிடிச்சு இறைவன் திருவடி அடைகிறது தான். அப்ப கண் பெற்ற நாம பாக்கியசாலிகள். அகமுக thiyanam இதுதான் மானச பூஜை. ஏன் மானச பூஜைன்னு சொன்னாங்க? மனதுக்கு கொடுக்காம மனதை உள்ள திருப்பிட்டீங்கன்னா உயிர்த்த போய் சேரும். அதுதான் பூஜை. இறைவன் உள்ள இருக்கிறார், ஆத்மஸ்வரூபம். நம்முடைய ஆத்மாங்கிறது பரமாத்மாவுடைய அம்சம் தானே, இறைவன் தானே. அப்ப உள்ள இருக்கக்கூடிய இறைவனுக்கு நீங்க கொடுக்க வேண்டியது அவன் திருவடியை போய் சரணடைகிறது தான். அவன் எங்க இருக்கான்? உள்ள இருக்கான், உள்ள போங்க. இப்ப நம்ம புறத்துல செயல்பட்டு இருக்கிறோம். புறத்துல செயல்படுறதுக்கு காரணம் மனம். மனம் வர்றதுக்கு காரணம் நாம செய்யற வினை. அப்ப இந்த வினையை அழிக்கணும், மனதை இல்லாமல் ஆக்கணும். உள்ள திருப்பிட்டீங்கன்னா, இறைவன் திருவடி அடைஞ்சிட்டீங்கன்னா எல்லாம் சரி.